OPR rate வந்து குறைஞ்சிருச்சு. அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் Sakunthala Narayanasamy. Overnight policy rate யார் நிர்ணயிக்கின்றாங்கன்னா பேங்க் நெகாரா மலேசியா. இந்த OPR ரேட்ல வந்து பேங்க் அதாவது கொமர்ஷியல் பேங்க் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கடன் வாங்கிக்குவாங்க. பேங்க் பேங்க் கடன் வாங்கிக்கிறாங்களா? பேங்க் வந்து மக்களுக்கு தானே கடன் கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல, இது வந்து கொமர்ஷியல் பேங்க் பிராக்டிஸ். அதாவது ஓவர் நைட்ல வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கடன் வாங்கிக்குவாங்க. எதுக்கு இந்த கடன் வந்து வாங்குறது ரொம்ப முக்கியம்னா, நெகாராவோட அந்த ரிக்குவயர்மெண்ட் படி அமௌண்ட் வந்து அவங்க வந்து ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கணும். பேங்க்ல காசு இருக்கணும். அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்டாட்டுட்டரி ரிசர்வ் ரிக்குவயர்மெண்ட், சரிங்களா? இது வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து எக்கனாமி படிக்கிற ஆளுங்களுக்கு தெரியும் இது வந்து எப்படி வந்து ஆப்ரேட் பண்றதுன்னு. எனிவே நமக்கு வந்து எக்கனாமி பத்திலாம் ரொம்ப ஆராய வேணாம். நமக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அதை பத்தி சிந்திப்போம். சரி, இப்ப வந்து OPR வந்து ரேட் வந்து குறைச்சிருக்காங்க 2.75%. OPR rate வந்து கூட ஏறும் பொழுதோ அல்லது குறையும் பொழுதோ என்ன நடக்கும்னா, இப்ப வந்து வங்கிகள் இருக்காங்க இல்லையா, கடன் கொடுக்குறாங்க இல்லையா, இப்ப நம்ம வந்து வீடு வாங்குறோம், இல்ல ஏதாச்சும் வந்து பேங்க்ல இருந்து கடன் வாங்குறோம். அதை கடன் வாங்கும் பொழுது நிச்சயமா வந்து பேங்க் வந்து ஒரு வட்டி வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த வட்டி வந்து என்னன்னா ஸ்டாண்டர்டைஸ்ட் பேஸ் ரேட் SBR சொல்லுவாங்க, சரிங்களா? மாதாந்திர கட்ட வேண்டிய தொகை வந்து எவ்வளவுன்னு நிர்ணயிக்கப்படும். ரொம்ப முக்கியமா நீங்க என்ன செக் பண்ணா, அப்படி வந்து லோன் அப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா அந்த SBR rate plus பண்ணி ஒரு ஸ்ப்ரெட் சொல்லுவாங்க, இல்லைன்னா மார்ஜின் ரேட் சொல்லுவாங்க. அது வந்து எவ்வளோ தம்பா பண்ணிருக்காங்க அதை செக் பண்ணிக்கோங்க. அதை வைத்து தான் உங்களோட மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் வரும், சரிங்களா? நீங்க வந்து ஆக்சுவலி வந்து ஒரே பேங்க்ல வந்து லோன் அப்ளை பண்ண அவசியம் இல்லை. நீங்க வந்து 2-3 பேங்க்ல அப்ளை பண்ணிட்டு லோன் அப்ளை பண்ணிட்டு நீங்க வந்து எந்த பேங்க்ல வந்து ரேட் வந்து பெஸ்டா கொடுக்குறாங்களோ அந்த பேங்க்ல உள்ள லோன் வந்து நீங்க வந்து ஏத்துக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு வந்து இங்க நான் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்க, பிளஸ் 1% கூட. இதுதான் வந்து இந்த ஸ்ப்ரெட் இல்லைன்னா மார்ஜின் ரேட் சொல்லுவாங்க. ஸோ நீங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. இதை. ஏன் வந்து இந்த பேங்க் வந்து OPR ஏத்துறாங்க இறக்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, OPR வந்து ஏன் ஏத்துறாங்கன்னா இன்ஃபிளேஷன் வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கும் சந்தையில வந்து அதாவது மக்களிடையே வந்து பண புழக்கம் வந்து குறையணும், அதற்காகத்தான் வந்து OPR ஏத்துவாங்க. அதே சமயத்துல வந்து OPR ஏன் குறைக்கிறாங்கன்னா எக்கனாமி வந்து குரோ பண்ணணும், சரிங்களா? அதாவது மக்களிடையே பணம் வந்து புழங்கணும், மக்கள் நிறைய லோன் எடுக்கணும். அது வந்து என்கரேஜ் பண்றதுக்காக தான் OPR வந்து குறைப்பாங்க. இது எப்படி பாத்தீங்கன்னா, OPR rate வந்து கூட இருக்கும் பொழுது பிக்ஸ் டிபாசிட்டோட இன்ட்ரெஸ்ட் வந்து கூட இருக்கும். அதே வந்து OPR குறையும் பொழுது பிக்ஸ் டிபாசிட்டோட இன்ட்ரெஸ்ட் வந்து குறையும். அப்ப மக்கள் என்ன செய்வாங்க, நான் பிக்ஸ் டிபாசிட்ல காசு போறத விட நான் பேசாம ஏதாச்சும் ஒரு நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். சேவை மட்டும் இருக்கும். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.